வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரியா. இன்று உங்களுக்காக மௌன காதல் கதை பாகம் ஆறு கொண்டு வந்துள்ளேன். இன்றைய பகுதியில் புதிய திருப்பங்களும் உணர்ச்சிகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன. விக்ரம் திணறாமல் மெதுவாக, அது உனக்கு தேவையில்லாதது என்றான். சாய் சிரித்தாலும் அது குளிர்ந்த சிரிப்பு இல்லை, எரியும் கோபத்தின் சிரிப்பு. இவ கூட இருப்பதால் தான் என்ன பார்க்க பிடிக்கலையா என்று அவள் குரல் உயர்ந்தது. விக்ரம் அமைதியாக, இது ஹோட்டல், கத்தாத, எல்லாரும் பார்க்கறாங்க என்றான். நீ தான் என்னை வேணான்னு சொல்லிட்டு போன, அப்ப எதுக்காக இங்க வந்து பிரச்சனை பண்ற? ஆனால் சாய் பின்வாங்கவில்லை. நீ என்ன மட்டும்தான் லவ் பண்ணணும், என்னால் உன்னை விட்டுட்டு போனாலும் மறக்க முடியல. நீ கால் பண்ணுவேன்னு நினச்சேன், ஆனால் உன் அம்மாவையும் என்னால் ஏற்றுக்க முடியல. ஆனால் விக்ரம் நடுவே நிறுத்தி, ஒன்று நீ செய்ய வேண்டாம், உன்னை நான் மறந்துட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இனிமே நான் உன்னை லவ் பண்ண போறது கிடையாது என்றான். அந்த வார்த்தைகள் சாயின் மனதில் கத்தியாக விழுந்தது. கோபத்தில் அவள் டேபிளில் இருந்த கிளாஸ் தண்ணீரை தூக்கி விக்ரம் முகத்தில் வீசினாள். அதே நேரத்தில் ஆராதனா மெதுவாக எழுந்தாள். அவள் முகத்தில் ஒரு நொடி கூட பயம் இல்லை. அடுத்த கிளாஸ் தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஒரே ஷாட்டில் சாயின் முகத்தில் ஊத்தினாள். சாய் அதிர்ச்சியில் நின்றாள். நீ தைரியமா என்று சொல்லிக்கொண்டே ஆராதனாவை அடிக்க கையை தூக்கினாள். ஆனால் விக்ரம் அவளின் கையை தடுத்து கடுமையாக, போதும் சாய் என்றான். அந்த சத்தத்திற்கு ஹோட்டல் செக்யூரிட்டி ஓடி வந்தார்கள். சிசிடிவியில் நடந்த எல்லாத்தையும் பார்த்ததால் சாயை அமைதியாக இழுத்து அழைத்து சென்றார்கள். இந்த சம்பவத்திற்கு பின் ஹோட்டல் மேலாளர் வந்து விக்ரமுக்கும் ஆராதனாவுக்கும் வேறொரு டேபிள் கொடுத்தார்கள். அவர்கள் இருவரும் அமைதியாக அங்கே அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினார்கள். விக்ரமுக்கு ஆராதனாவின் நடத்தை ஆச்சரியமாக இருந்தது. அவளை பல முறை பலரிடம் அன்பாகவும் மென்மையாகவும் பேசிக் கொண்டிருப்பதை அவன் பார்த்திருக்கிறான். ஆனால் யாரிடமும் இப்படி கடுமையாக நேராக எதிர்த்து நின்றதை அவன் ஒருபோதும் காணவில்லை. அதுவும் தனக்காக இப்படி நடந்து கொள்வது, அந்த எண்ணமே அவனுக்கு வியப்பாக இருந்தது. சாப்பாடு முடிந்ததும் இருவரும் அமைதியாக வீட்டிற்கு கிளம்பினார்கள். விக்ரமும் ஆராதனாவும் வழியில் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஹோட்டலில் நடந்த சம்பவங்கள் இருவரின் மனதிலும் ஆழமாக பதிந்திருந்தது. வீட்டிற்கு வந்ததும் ஆராதனா நேராக விக்ரமை மேல் தளத்திற்கு அழைத்து சென்றாள். இது உனக்காக தயார் செய்த அறை என்று கதவை திறந்து காட்டினாள். அந்த அறை கவிதா முன்கூட்டியே விக்ரம்காக ஏற்பாடு செய்து வைத்தது. விக்ரம் சிறிது தலையை ஆட்டி அவளை பார்த்தான். பிறகு இருவரும் அவரவர் அறைகளில் சென்று படுத்து கொண்டார்கள். காலை சூரியன் இன்னும் முழுமையாக வீடு புகாமல் இருந்த நேரம். ஆராதனா மெதுவாக கண்களை திறந்து தூக்கத்தின் சோர்வை துடைத்து கொண்டு எழுந்தாள். கிச்சனுக்குள் சென்று அடுப்பில் தீ மூட்டினாள். விக்ரம்காக காலை உணவு செய்யும் எண்ணமே அவளுக்கு ஏதோ புதிதாக இருந்தது. காய்கறிகளின் வாசனையும் சூடான டீயின் மணமும் அறையை நிரப்பியது. விக்ரம் எழுந்திருப்பானா, டீ கொடுக்கலாமா என்ற எண்ணமே அவளை கதவின் முன் கொண்டு வந்தது. மெதுவாக கதவை தட்டினாள். பதில் இல்லை. கதவை சற்று தள்ளி உள்ளே பார்த்தாள். படுக்கை சீட்டு சீராக இல்லாமல் சுருண்டு கிடந்தது. இப்படி தூங்கினால் குளிர் பிடித்துவிடும் என்று மனதில் சொல்லிக்கொண்டே அவன் பக்கம் சென்றாள். போர்வையை சரி செய்ய முயன்ற கையில் திடீரென ஒரு அசாதாரண வெப்பம் உணர்ந்தாள். அவளின் விரல்கள் நெற்றியில் தாங்க முடியாத சூட்டை சந்தித்தன.
விக்ரம், உங்களுக்கு காய்ச்சல் என்று சற்று திகைத்து குரல் எழுப்பினாள். அவன் மெதுவாக கண்களை திறந்து ஆமாம் என்றான். சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் என்று முடிவு செய்து காரின் சாவியை எடுத்தாள். மருத்துவமனைக்கு சென்று டாக்டரிடம் காட்டியதும் ட்ரிப்பு வைத்தார். நீ காலேஜுக்கு போ என்று விக்ரம் மெதுவாக சொன்னான். என்னால் முடியாது என்றாள். நீ போனா நான் என்னை பார்த்துப்பேன் என்றான். உனக்கு லேட் ஆகுது என்றான் மந்தமான குரலில். அவள் மெதுவாக, நான் போனாலும் என் மனசு இங்கேதான் இருக்கும் என்றாள். அந்த வார்த்தைகள் விக்ரமின் முகத்தில் ஒரு நிமிட அமைதியை வரவைத்தது. சரி, நீ ஓய்வா படு, நான் இங்கே இருக்கேன் என்று சொல்லி அவள் அருகே இருந்த தண்ணீர் குவளையை அவனுக்கு நீட்டினாள். ஆராதனா டாக்டரிடம் பதட்டமாக, டாக்டர் இப்போ அவர் ஓகேவா என்று கேட்டாள். அப்பொழுது விக்ரம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். டாக்டர் மெதுவாக சிரித்தபடி, கவலைப்படாதீங்க, சரியாக தான் இருக்காரு. கொஞ்சம் ஹீட் வாட்டர்ல முகம் துடைச்சிடுங்க, ஹீட் குறையும். இன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு போகலாம் என்றார். Thank you doctor என்று நிம்மதி சுவாசம் எடுத்து ஆராதனா சொன்னாள். டாக்டர் கிளம்பியதும் அவள் சிறிது ஈர துணியை எடுத்துக்கொண்டு விக்ரமின் முகத்தை துடைக்க முனைந்த போது துணிச்சலுடன் அவன் நெற்றியில் துணியை வைத்தாள். அதே நேரத்தில் திடீரென்று விக்ரம் கண்களை திறந்தான். அவள் திடுக்கிட்டு, டாக்டர் தான் முகத்தை துடைக்க சொன்னாரு என்றாள் விரைவாக. விக்ரம் சிரித்தபடி சரி என்று மெதுவாக சொன்னான். ஆராதனா மீண்டும் துணியை வைக்க போனாள். ஆனால் இந்த முறை அவள் கண்கள் அவனின் முகத்திலேயே நிலைத்து விட்டது. அவன் முகத்தை ரசிப்பது போல் பார்த்தாள். அதை உணர்ந்தவனாய் விக்ரமும் அவளை அந்த பார்வையால் பார்த்தான். ஒரு கணம் உலகமே அமைதியாகி அவர்கள் இருவருக்குள் மட்டும் பார்வைகள் பேசின. பிறகு ஆராதனா திடீரென்று விலகி கொண்டாள். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்று அவள் உள்ளுக்குள் பயந்தாள். ஆனால் மனம் வேறொரு உண்மையை கிசுகிசுத்தது. அவனை நேசிக்கிறாய், அதனால்தான் இப்படி பார்த்தாய். ஆனால் விக்ரமின் பார்வை, அந்த பார்வை வேறு மாதிரி இருந்தது. ஒரு நிமிடம் அவளை கண்ணிமைக்காமல் பார்த்தது அவளுக்கு புதிதாக இருந்தது. இரவு டாக்டர் சொன்னபடி வீடு திரும்பினார்கள். விக்ரமுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் ஆராதனா செய்துவிட்டு, சரி விக்கி, நீ படுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு அவள் வெளியேறினாள். ஆனால் விக்ரம் கண்களை மூடியதும் அவன் முன்னால் ஆராதனாவின் முகம் தென்பட்டது. மூடினாலும் திறந்தாலும் அதே முகம். என்ன இது என்று அவன் உள்ளுக்குள் ஆச்சரியப்பட்டான். ஆனால் அந்த உணர்வு அவனை தொந்தரவு செய்யவில்லை. மாறாக நன்றாகவே தோன்றியது.
அடுத்த நாள் காலை விக்ரமும் ஆராதனாவும் ஒரே காரில் ஏறி செல்லும் நேரம். ஆராதனாவின் கல்லூரி விக்ரமின் ஆபீஸ் பக்கத்தில் இருந்ததால் பயணம் குறைவாகவும் வசதியாகவும் இருந்தது. ஆராதனா விக்ரமிடம், உனக்கு பிடித்த பொண்ணு எப்படி இருக்கணும்னு நினைக்கிற? எந்த மாதிரி டிரஸ் போட்டா பிடிக்கும் என்று கேட்டாள்.
விக்ரம் அவளை ஒரு கணம் பார்த்து கொண்டிருந்தான். நீல சேலையில் அவள் இன்னும் மென்மையாகவும் இன்னும் அழகாகவும் தெரிந்தாள். நேத்து நீ டி-ஷர்ட் ஜீன்ஸ் போட்டிருந்த, அது கூட ரொம்ப அழகா இருந்தது. சிறிது இடைவேளைக்கு பிறகு, இன்னைக்கு இந்த நீல சேலை, அது கூட ரொம்ப அழகா இருக்கு. நமக்கு பிடித்த பொண்ணு எந்த டிரஸ் போட்டாலும் அழகாவே இருக்கும் என்றான். விக்ரம் நேரடியாக காதலை சொல்லவில்லை. ஆனால் வார்த்தைகளின் வாயிலாக இன்டைரக்டாக உணர்வுகளை வெளிப்படுத்தினான்.
அவள் தன்னை சீராக்கிக் கொண்டு கல்லூரி வளாகத்துக்குள் நடந்து சென்றாள்.
வகுப்பில் பாடங்கள் நடந்து கொண்டிருந்தன. ஆராதனா வழக்கம்போல் தனது நோட்டுப் புத்தகங்களை திறந்து எழுதத் தொடங்கினாள். திடீரென்று நினைவில் வந்தது, இன்று விக்ரமின் பிறந்த நாள். பொதுவாக இந்த நாள் வரும் முன்னரே வாரம் முழுவதும் எதிர்பார்ப்புடன் காத்திருப்பாள். ஆனால் இம்முறை விக்ரம் அருகில் இருந்ததால் நாள் கிழமை எல்லாம் மறந்து போயிருந்தது. இன்று மாலை ஆறு மணிக்கே கேக் வெட்டணும் என்று மனதிற்குள் பேசிக் கொண்டாள். ஆனால் அதன் பிறகு பரிசு என்ன கொடுக்கலாம் என்று யோசனை ஆரம்பித்தது. இறுதியில் பன்னிரண்டாம் வகுப்பு படிக்கும்போது தனது சேமிப்பிலிருந்து வாங்கிய மோதிரம் சரியாக இருக்கும் என்று தீர்மானித்தாள். அந்த மோதிரத்தை பற்றி பல முறை கவிதா சந்தேகப்பட்டிருந்தாள். ஏண்டி இந்த மோதிரம் யாருக்குத்தான் என்று கேட்பாள். ஆனால் ஆராதனா எப்பொழுதும் புன்னகையுடன் பேச்சை திசை திருப்பி விடுவாள். ஆம், இது விக்ரமுக்கே. என் மனதிற்குள் வைத்திருந்த காதல் பரிசு. இன்று அவன் பிறந்த நாளில் என் கைகளால் கொடுக்கணும் என்று உறுதியாக சொல்லிக் கொண்டாள். ஆராதனா கல்லூரியில் அரை நாள் விடுப்பெடுத்தாள். வீட்டிற்கு வந்து யாருக்கும் தெரியாமல் மேல்மாடி அறையை அலங்கரிக்கத் தொடங்கினாள். அந்த மாலை விக்ரம் அடியெடுத்து வைத்ததும் அவன் பெயரை மெதுவாக சொல்லியவளின் குரல் அவனை நிறுத்தியது. Happy birthday. அந்த சிறிய பாடல் ஆராதனாவின் உதடுகளில் இருந்து வெளிவந்தது. அவள் கையை அவன் கையில் மெதுவாக வைத்துக்கொண்டு மேல்மாடியை நோக்கி அழைத்து சென்றாள். அறைக்குள் நுழைந்தவுடனே மென்மையான விளக்குகள், பாசத்தோடு அலங்கரிக்கப்பட்ட மேசைகள், அதன் நடுவே அவர்களுக்காக காத்திருந்த கேக். விக்ரம் கத்தியை கொண்டு கேக்கை வெட்டினான். சிரித்துக் கொண்டே ஒரு சிறிய கேக் துண்டை எடுத்து ஆராதனாவின் வாயில் வைத்தான். அடுத்த நொடி ஆராதனா தனது பையை திறந்து சிறிய பெட்டியை எடுத்தாள். அதில் பிரகாசித்த மோதிரம். இது உனக்கு, நானே போட்டு விடுறேன் என்று அவள் மெதுவாக சொன்னாள். சரி என்றான். அவள் மனம் துடிப்போடு இருந்தது. ஆனாலும் கண்களில் ஒரு தீர்மானம். இருவரும் சிரித்தனர். அந்த சிரிப்பில் ஒரு ரகசிய காதல் ஒளிந்திருந்தது. அதற்கிடையில் இருவரும் சேர்ந்து எத்தனையோ செல்ஃபி எடுத்தனர். ஆராதனா புன்னகையுடன் அவன் அருகே சாய்ந்தபடி ஒவ்வொரு புகைப்படத்திலும். அந்த மகிழ்ச்சியில் ஒரு தருணம் தவறியது. அவள் கீழே தடுமாறினாள். தரையில் விழுந்திருக்கக் கூடும். ஆனால் விக்ரமின் கைகள் அவளை பிடித்தன. ஒரு நொடி இருவரின் கண்கள் ஒன்றோடு ஒன்று சந்தித்தன. மூச்சு துடித்தது. அருகாமை அதிகமாக உணரப்பட்டது. அந்த இடைவெளியில் வார்த்தைகளே தேவையில்லை. உணர்ச்சிதான் பேசிக்கொண்டது. ஆனால் விக்ரம் மெதுவாக பின்வாங்கிக் கொண்டான். சிரித்துக்கொண்டே கவனமா இரு என்றான். ஆராதனா உள்ளுக்குள் ஒரு சின்ன வலியை உணர்ந்தாலும் அந்த நிமிடத்தை அவள் மறக்க முடியவில்லை. அந்த இரவு இருவரின் மனங்களிலும் ஒன்று மட்டும் உறுதியாக இருந்தது. காதல் சொல்லப்படவில்லை. ஆனாலும் அந்த மௌனத்தில் அது இன்னும் ஆழமாக மலர்ந்தது. அந்த இரவு ஆராதனா படுக்கையில் படுத்தபோது விக்ரமின் சிரிப்பு, அவன் கண்கள், அவன் கைகளின் வெப்பம் அனைத்தும் நினைவாக வந்து கொண்டே இருந்தது. விக்ரம் தனது அறையில் படுத்துக் கொண்டான். அறை இருட்டிலும் அவன் விரலில் ஜொலித்த அந்த மோதிரம் மட்டும் தெளிவாக தெரிந்தது. மெதுவாக அதனைத் தொட அவனது உள்ளத்தில் புதிய சிந்தனைகள் எழ ஆரம்பித்தது. இது ஒரு சாதாரண பரிசா? இல்லை அவளது மனதில் மறைந்திருக்கும் உண்மையா? அவன் கண்களை மூடிக்கொண்டான். ஆனால் உள்ளம் அமைதியாக இல்லை. முதல் முறையாக நான் உண்மையிலேயே அவளை காதலிக்கிறேன் என்று அவன் உள்ளத்துக்குள் ஒப்புக்கொண்டான். ஆனால் அதே நேரத்தில் ஒரு பயமும் அவனை சூழ்ந்தது. நான் அவளை காதலிக்கிறேன். ஆனால் அவளும் அதே மாதிரி நினைக்கிறாளா?
அல்லது நான் மட்டும் அவளை காதலிச்சு அவள் அதை ஒருபோதும் உணராமல் போய்விடுவாளோ? அந்த கேள்விகள் அவனது உள்ளத்தை பிளந்து கொண்டே இருந்தன. மறுநாள் காலையிலேயே நேரத்தில் எழுந்து மெதுவாக அறையிலிருந்து வெளியே வந்தார்கள். அவர்கள் இருவரும் ஒன்றாக காலை உணவை உண்டார்கள். சாப்பிடும் விதமும், சின்ன சின்ன கேள்வி கேட்கும் விதமும், சில சமயங்களில் பேசாமல் ஒருவரை ஒருவர் பார்க்கும் விதமும் அனைத்தும் புதுமையாக இருந்தது. அன்று மாலை கல்லூரியிலிருந்து வீடு திரும்பிய ஆராதனாவை வீட்டுக்குள் நுழைந்தவுடன் கவிதா வரவேற்றாள். டூரிலிருந்து அவள் திரும்பியிருந்தாள். டூர் எப்படி இருந்தது அம்மா என்று ஆராதனா அக்கறையுடன் கேட்டாள். கவிதா சிரித்தபடி நைஸ் டி. இவ்வாறே சில நாட்கள் மெதுவாகவும் அமைதியாகவும் கழிந்தன. அந்த அமைதியின் பின்னணியிலும் விக்ரமும் ஆராதனாவும் ஒருவருக்கொருவர் அருகே வந்து கொண்டே இருந்தார்கள். அன்று ஞாயிறு காலை. புதிதாகவே ஒரு டிசைனிங் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து சில நாட்கள் தான் ஆனது. வாரம் முழுக்க காலையிலேயே சீக்கிரம் எழுந்து வேலையிலேயே மூழ்கியிருந்ததால் அந்த நாள் விடுமுறை என்பதால் ஆராதனா சற்று தாமதமாகவே எழுந்தாள். குளித்துவிட்டு தலைமுடியில் இன்னும் துளிகள் மின்ன குளிர்ந்த காற்றை உணர்ந்தும் சோம்பேறித்தனமாக சமையலறைக்குள் வந்தாள். பின்னால் இருந்து ஒரு ஆணின் குரல் கேட்டது. இப்பதான் எழுந்தியா? ஆராதனா திடுக்கிட்டு திரும்பிப் பார்த்தாள். கதவின் அருகே சூர்யா நின்றிருந்தான். சின்ன வயதில் அவளோடு ஒரே பள்ளியில் படித்த நண்பன் இப்பொழுது உயரமாகவும் உறுதியான தோற்றத்தோடும் நின்று கொண்டிருந்தான். சூர்யா, நீங்க எப்ப வந்தீங்க என்று அவள் ஆச்சரியத்துடன் கேட்டாள். ரெண்டு மணி நேரத்திற்கு முன்னாடியே வந்துட்டேன் என்றான் மெதுவாக. அவள் இன்னும் நம்ப முடியாமல் பார்த்துக் கொண்டிருந்தாள். அந்த பார்வையை தாங்க முடியாமல் அவளை நட்பாக கட்டிப்பிடித்தான். ஆராதனா ஒரு கணம் திடுக்கிட்டாள். ஆனால் அடுத்த நொடி சிரித்துக் கொண்டு, நீங்க எப்போதும் அதே மாதிரிதான் என்று சொல்லிக்கொண்டு அவனிடமிருந்து சற்று விலகினாள். சூர்யா சிரித்தவனாக அவளை பார்த்துக் கொண்டிருந்தான். அவனது இதயம் மட்டும் சொன்னது. இது உனக்கு ஃப்ரெண்ட்லி ஹக் மாதிரி தோன்றும். ஆனால் இது எனக்கு காதலின் வெளிப்பாடு. அதே நேரத்தில் கவிதா உள்ளே வந்தாள். அவளது கண்கள் சூர்யாவையும் ஆராதனாவையும் பார்த்து சிறிது நிம்மதி அடைந்தன. உன் அப்பா உனக்கு நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்காரு. அதை தான் கொண்டு வந்து தந்துட்டு போலாம்னு வந்திருக்காரு என்றாள் புன்னகையுடன். ஆராதனா கண்களை பெரிதாக்கி அப்பா எப்ப வராரு என்று ஆர்வத்துடன் கேட்டாள். ஒரு வாரம் இல்லைன்னா ரெண்டு வாரத்துல வந்துருவாரு. உன்னை ரொம்ப மிஸ் பண்றாரு. அவளுக்கு தெரியாத ஒன்று, சூர்யா அவளை நேசிக்கிறான். வாழ்நாள் முழுவதும் அவளை தன் பக்கத்தில் வைத்துக் கொள்ளும் ஆசையுடன் நேசிக்கிறான். ஆராதனாவின் அப்பா ரமேசுக்கு இதெல்லாம் தெரியும். சூர்யாவின் குடும்பம் செல்வமும் மரியாதையும் நிறைந்த குடும்பம். மேலும் ரமேசுக்கு அவர்களோடு உறவு முறை உண்டு. அதனால்தான் சூர்யா சில நாட்களுக்கு முன்னரே நேராக ரமேஷிடம் சொன்னான். மாமா, நான் ஆராதனாவை லவ் பண்றேன். ஆனா அவளிடம் சொல்லல. நீங்க சம்மதிச்சாதான் அவளிடம் பேசுவேன். அந்த வார்த்தையில் இருந்த மரியாதையும் நேர்மையும் ரமேஷை கவர்ந்து விட்டது. என் மகளுக்கு ஒரு நல்ல பையன் கிடைச்சிருக்கான். நம்பிக்கையில் அவர் மனதில் சந்தோஷம் பிறந்தது. ஆனால் ஆராதனாவின் மனநிலை அவர் நன்றாகவே அறிந்திருந்தார். திருமண பேச்சு எடுத்தாலே கோபமடைவாள். அதனால் கவிதாவிடம் மட்டும் பகிர்ந்தார். சூர்யா ஆராதனாவை பார்த்தபோது தன்னுடைய மனம் முழுவதும் நெகிழ்ந்தது. அவளது சின்ன சின்ன சிரிப்புகள், சோம்பல் கலந்த நடை அவனுக்கு எல்லாம் பேரின்பமாய் தெரிந்தன.
அன்று மதியம் ஆராதனா ஒரு அழகான சேலை அணிந்து மென்மையான அலங்காரத்தோடு வீட்டு வாசலில் நின்றாள். தலைமுடியை அலைபோல விட்டிருந்தாள்.
அவளது முகத்தில் புதிய உற்சாகம். அதே நேரத்தில் ஹாலில் இருந்த சூர்யாவின் பார்வை திடீரென அவளில் சிக்கியது. ஒரு கணம் சொல்ல வார்த்தைகள் தேடினான். பிறகு சிரித்தபடி, இந்த அழகெல்லாம் எங்க போறதுக்காக என்று கேட்டான். ஆராதனா சற்றே சிரிப்பு கலந்து, ஷாப்பிங் போறேன், வேலைக்கு போக ஆரம்பிச்சாச்சே, அங்கே நிறைய ட்ரெஸ் தேவைப்படும், அதனால தான் போறேன் என்றாள். சூர்யா உடனே சற்று ஆர்வத்தோடு, அப்படியா, அப்போ நானும் கூட வாரேன் என்றான். அவள் புருவத்தை உயர்த்தி கொண்டு, ஷாப்பிங் போனாலே ரொம்ப நேரமாகும் என்று எச்சரித்தாள். வீட்டிலும் நாளெல்லாம் சலிப்பாதான் இருக்கு, குறைந்தது உன்னோடு கூட போனா அந்த சலிப்பும் சுவாரஸ்யமா மாறிடும். ஆராதனா அவன் வார்த்தைகளை கேட்டு சிரித்து விட்டாள். நீ கூட வந்தா நான் ட்ரெஸ் தேடும் நேரத்துக்கே நீ பத்து கமெண்ட் சொல்லுவ, இன்னும் நேரம் வீணாகும் போலிருக்கே என்று கிண்டலுடன் சொன்னாள். நீ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்துக்கு நான் உன்னை பார்த்து கொண்டு இருக்கலாம் என்று மெதுவாக சொன்னான். இருவரும் சிரித்து கொண்டே வெளியே வந்தார்கள். சூர்யா காரின் கதவை திறந்தான். ஆராதனா சிரித்தபடி உள்ளே அமர்ந்தாள். சூர்யா டிரைவர் இருக்கையில் அமர கார் மெதுவாக சாலையில் நகரத் தொடங்கியது. வீசும் காற்று அவளது சேலைகளின் ஓரங்களை அசைக்க சூர்யா ஒவ்வொரு கணமும் அவளை பார்த்து கொண்டே ஓட்டினான். காரை ஒரு பக்கம் நிறுத்திவிட்டு சூர்யா ஆராதனாவை சிரித்தபடி கையை பிடித்து கொண்டு நடந்தான். ஆராதனாவுக்கு அந்த பிடியில் இன்னும் ஒரு வித்தியாசமான உணர்ச்சி. ஆனால் மனதில் சமாதானம் சொல்லிக்கொண்டாள். பழைய நண்பன்தான், அதிகம் யோசிக்க வேண்டாம். அதே நேரத்தில் எதிரே காரில் வந்து கொண்டிருந்தான் விக்ரம். அவனது கண்கள் நேராக அவர்கள் மீது விழுந்தன. சூர்யாவின் கையில் இருந்த ஆராதனாவின் கை, ஆராதனாவின் முகத்தில் இருந்த அந்த சிறிய புன்னகை, அந்த காட்சி எல்லாம் விக்ரமின் உள்ளத்துக்குள் மின்னல் போல பாய்ந்தது. என்ன இது, நான் நினைத்த மாதிரி இல்லையே என்று உள்ளுக்குள் சொல்லிக் கொண்டான். வா, ஹோட்டலுக்கு போயிடலாமா, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பிறகு ஷாப்பிங் போலாம் என்றான். ஆராதனா சிரித்து சரி என்று மெதுவாக சம்மதித்தாள். இருவரும் அங்கிருந்து ஹோட்டலுக்கு நடந்து சென்றனர். அவனது மூச்சு தடுமாறியது. மனதிற்குள் ஏதோ நெருப்பு எரிய விக்ரம் மெதுவாக காரை நகர்த்தினான். அந்த இரவு வேலை முடிந்து சோர்வுடன் வீட்டிற்கு வந்த விக்ரம் நேராக ஆராதனாவை பார்க்க அவள் வீட்டிற்கு சென்றான். கதவை திறந்தது கவிதா. வா விக்கி, உள்ளே வா, ஆராதனா இல்லை என்று அவள் சொன்னவுடன் விக்ரம் சற்று குழம்பினான். அப்படியா, எங்க போயிருக்கா என்று கேட்டான். கவிதா சிரித்தபடி, விக்ரம் ஆராதனாவும் சூர்யாவும் வெளியே போயிருக்காங்க. சூர்யா அவளுடைய சின்ன வயது நண்பன், பெங்களூரில் இருந்து வந்திருக்கிறான். உறவுக்கார பையனும் கூட, அதனால் அவனோடு போயிருக்கா என்று விளக்கினாள். விக்ரம் மனதில் ஒரு நெருப்பு எரிந்தது. ஆராதனா எப்ப வருவா என்று அவன் சற்று தட்டையாக கேட்டான். தெரியல, இரு நான் ஃபோன் பண்ணி கேட்கிறேன் என்று ஃபோனை எடுத்தாள். சில வினாடிகளில் போனின் மறுபக்கத்தில் ஆராதனாவின் குரல். நானும் சூர்யாவும் தியேட்டர்ல இருக்கோம், படம் பார்க்க வந்திருக்கோம், இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். அதற்குள் போனில் சிரிப்பு சத்தமும் கேட்கப்பட்டது. ஆராதனா சூர்யா இருவரின் சிரிப்புகள். அந்த சத்தம் விக்ரமின் மனதில் ஒரு கத்தி போல குத்தியது. சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்று அவன் மெதுவாக சொன்னான்.
சரி, ஆனால் காத்திரு. நான் ஒரு ஸ்வீட் செய்தேன். ரோசிக்கு ரொம்ப பிடிக்கும். லட்டு எடுத்து வாரேன் என்று உள்ளே போனாள். அதே நேரத்தில் லட்டுவை ஒரு டப்பாவில் வைத்து விக்ரமிடம் கொடுத்தாள். அவனது கையில் இருந்தது ஆராதனா பிறந்த நாளில் கொடுத்த அந்த மோதிரம். கவிதாவின் கண்கள் அதில் நிறுத்தப்பட்டன. விக்கி, இந்த மோதிரம் என்று அவள் மெதுவாக கேட்டாள். விக்ரம் சிரித்தபடி ஆராதனா கொடுத்தது பிறந்தநாள் கிஃப்ட் ஆன்ட்டி என்று சொன்னான். அப்படியா, சரி சரி என்று வெளியில் சிரித்தாலும் கவிதாவின் மனதில் பல கேள்விகள் உருவாயின. அவளுக்கு நன்றாக தெரியும் அந்த மோதிரம் ஆராதனாவுக்கு எவ்வளவு ஸ்பெஷல் என்பதை. கவிதா மட்டுமே உண்மையை அறிந்திருந்தாள். ஒருவேளை விக்ரம் தான் ஆராதனாவின் மனசுக்குள் இருக்கிறானா? அப்படியானால் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துவிடும். கவிதாவின் மனதில் பல குழப்பங்கள். இல்லை, ஒருவேளை நாம் தான் தப்பா நினைக்கிறோமா? விக்ரம் அதே நேரத்தில் சரி ஆன்ட்டி, நான் கிளம்புறேன் என்று சொல்லி வெளியே சென்றான்.
அடுத்த நாள் காலை சூர்யா கையில் ஒரு புதிய ஆப்பிள் லேப்டாப் பெட்டியுடன் ஆராதனாவை சந்திக்க வந்தான். இது ரமேஷ் மாமா வாங்கி தந்தது என்று அவன் சிரித்தபடி சொன்னான். உனக்கு புது வேலை கிடைச்சிருக்கே, டிசைனிங் கம்பெனி. அதனால நீ கம்ப்யூட்டர்ல வேலை பண்ணிக் கொள்வதற்கு நல்ல வசதியா இருக்கும்னு அவர் சொன்னார். புதிய லேப்டாப்பை திறந்ததும் ஆராதனாவின் முகம் பிரகாசித்தது. வாவ், ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இந்த மாதிரி லேப்டாப் நான் யூஸ் பண்ணது கிடையாது. இதுல என்னென்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. ஆராதனாவுக்கு லேப்டாப்பின் அடிப்படை எல்லாம் தெரியும். ஆனால் ஆப்பிள் லேப்டாப் என்பதால் சற்று வித்தியாசமாக இருந்தது. சூர்யா சிரித்தபடி இல்ல நானே கற்றுக் கொடுக்கிறேன். பார், இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணா உனக்கு ஈஸியா இருக்கும் என்று விளக்கினான். ஆராதனா சற்று குழப்பத்துடன் மவுஸை நகர்த்தினாள். இப்படி தான் கிளிக் பண்ணணும் என்று சொல்லியவனே சூர்யா அவளது கையை மேலே இருந்து மெதுவாக தொட்டான். அவன் கை அவளது கையை பிடித்து மவுஸை நகர்த்தியது. அந்த தருணத்தில் அவனது முகம் ஆராதனாவுக்கு மிக அருகில் வந்தது. அவள் சற்று சிரமமாய் உணர்ந்தாலும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக கவனித்தாள். அதே நேரத்தில் கதவு திறந்து உள்ளே வந்தான் விக்ரம். கையில் அம்மா ரோசி கொடுத்த மீன் குழம்பு டப்பா. ஆனால் ஹாலுக்குள் வந்தவுடன் அவன் கண்களுக்கு பட்ட காட்சி ஆராதனாவின் கை மேல் சூர்யாவின் கை, இருவரும் நெருக்கமாக குனிந்து லேப்டாப்பை பார்த்து கொண்டிருப்பது. அந்த கணம் விக்ரமின் முகம் சுளிந்தது. கவிதா உடனே அவனது வரவை கவனித்தாள். விக்கி வா, இவர்தான் சூர்யா, ஆராதனாவின் சின்ன வயது நண்பன் என்று சிரித்தபடி அறிமுகப்படுத்தினாள். சூர்யா உடனே ஹாய் என்று கையை நீட்டினான். விக்ரம் கட்டாய சிரிப்பை முகத்தில் போட்டபடி கையை நீட்டினான். இருவரின் பார்வைகளிலும் ஒரு மறைமுக போட்டி. சூர்யாவின் கண்களில் சிரிப்பு இருந்தது. ஆனால் விக்ரமின் கண்களில் எரியும் நெருப்பு. அந்த நேரத்தில் ஆராதனா மகிழ்ச்சியோடு ஹாய் விக்கி என்று விக்ரமிடம் சொல்ல முனைந்தாள். ஆனால் அவளது வார்த்தை முழுமையடையும் முன்னே சூர்யா வேகமாக பேச்சை தொடர்ந்தான். பார் ஆராதனா, இந்த ஃபோல்டர்ல தான் டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். விக்ரம் இங்கே தான் ஃபைல் சேவ் பண்ணணும் என்று இன்னும் அவளது கையை பிடித்தபடியே சிரித்து கொண்டிருந்தான். விக்ரம் கையில் இருந்த மீன் குழம்பு டப்பாவை கவிதாவிடம் கொடுத்தான். சரி ஆண்டி, நான் போறேன் என்று சொன்னான்.
ஆராதனாவிடம் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் முகத்தில் எரிச்சலுடன் வாசலை நோக்கி நடந்தான். வாசல் மூடிய சத்தம் ஹாலில் முழங்க ஆராதனாவும் சூர்யாவும் அதிர்ச்சியோடு மேலே பார்த்தனர். அந்த சத்தம் காதில் விழுந்த உடனேதான், அடடா நாம லேப்டாப்பிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், விக்கி போயிட்டானா என்று ஆராதனாவுக்கு தோன்றியது. ஒரு பீதி கலந்த அவசரத்தில் அவள் சூர்யாவிடம், சூர்யா நீயே பார்த்துக்கோ, நான் கொஞ்சம் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக கதவுக்கு அருகே ஓடினாள். வீட்டிற்கு வெளியே பைக் ஸ்டார்ட் ஆகும் சத்தம் கேட்டது. விக்கி என்று அவள் அவசரமாக ஓடி வாசலில் இருந்து வெளியே வந்தாள். விக்ரம் ஏற்கனவே பைக்கில் அமர்ந்திருந்தான். அவன் கையில் கீயை திருப்பிய சத்தம் என்ஜின் கர்ஜனையுடன் வெளிப்பட்டது. விக்கி என்று அவள் கூப்பிட்டாள். ஆனால் விக்ரம் பைக் ஹேண்டிலை இறுக்கமாக பிடித்தபடி ஒரு நொடி அவளை திரும்பி பார்த்தான். அவன் கண்களில் ஒரு புயல் இருந்தது. ஆனால் உதடு எதுவும் சொல்லவில்லை. அடுத்த வேளை அவன் பைக் அதிரடியாக சாலையில் பாய்ந்தது. அவளை நோக்கி பேசாமல் சத்தமின்றி போய்விட்டான். விக்ரமின் கண்ணில் மின்னிய அந்த கோபம் அவளுக்கு முற்றிலும் புதிதானது. எதுக்கு என்னிடம் பேசாமல் போயிட்டான்? என்ன தவறு நடந்துச்சு? சூர்யாவோடு சிரிச்சேன், அதுவா காரணம்? ஆனால் அவன் என்னை காதலிக்கவில்லையே. அப்படி இருக்கையில் எதற்கு இப்படி பாதிக்கப்படுகிறான்? என்னாலதான் தப்பா என்று ஆராதனாவின் உள்ளம் ஆயிரம் கேள்விகளால் துளைத்தது. அவள் கையில் போனை எடுத்து விக்ரமின் எண்ணை அழுத்தினாள். விக்கி ப்ளீஸ் பிக்கப் என்று அவள் மெதுவாக சொல்லிக்கொண்டே மீண்டும் முயன்றாள். ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை. ஆனால் ஒவ்வொரு முறையும் அதே அமைதி. அவள் திரும்பி பார்த்தாள். ஹாலில் சூர்யா டிவி பார்த்து கொண்டிருந்தான். அவனது சிரிப்பு சத்தம் காதில் விழுந்தபோது ஆராதனாவுக்கு மனதில் இன்னும் எரிச்சலாக தோன்றியது. விக்கி இதை பார்த்ததால் தான் கோபம் வந்திருக்கும். ஆனால் இதையெல்லாம் அவனிடம் கேட்டால் தான் புரியும். சரி, விக்கியின் வீட்டிற்கே போய் நேரடியாக அவனிடம் கேட்கலாம் என்று நினைத்து கொண்டாள். அன்று மாலை ஆபீஸ் வேலை முடிந்து சோர்வாக வீட்டிற்குள் நுழைந்த ஆராதனா கதவை மூடிக்கொண்டதும் சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்த்தாள். மணி ஆறரை. அவளது தோள்களில் இருந்த பையை நிதானமாக இறக்கி வைத்தபடி சற்றே சுவாசம் விட்டாள். அப்பொழுது ஹாலில் இருந்து கவிதாவின் குரலும் ரோசியின் சிரிப்பும் கேட்டது. அவள் சின்ன புன்னகையுடன் அங்கு போய் சேர்ந்தாள். வா ஆராதனா, வந்துட்டியா? சோர்வா இருக்கியா என்று அக்கறையுடன் கேட்டாள். அந்த நேரத்தில் ரோசி பேசிக் கொண்டிருந்தாள். இன்றைக்கு விக்ரமும் ரொம்ப சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டான். ஆறு மணிக்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து விட்டான் என்று ஆச்சரியத்துடன் சொன்னாள். விக்கி வீட்டிலேயே இருக்கானா? சரி, இதுவே வாய்ப்பு. காலையில் என்னிடம் பேசாமலே போனான். ஏன் அவ்வளவு கோபமா இருந்தான்? என்ன தவறு செய்தேன்? இப்போ நேரடியாக கேட்டுதான் ஆகணும். உடனே குளியலறைக்குள் சென்று முகத்தை மட்டும் கழுவி கொண்டாள். குளிர்ந்த தண்ணீர் அவளது சோகத்தை சிறிது குறைத்தது போல தோன்றின. கண்ணாடிக்கு பக்கத்தில் நின்று முடியை சரி செய்தபடி அவள் மனதில் பேசிக்கொண்டாள். அவன் வாயிலிருந்து பதில் வாங்காம நான் அமைதியா இருக்க முடியாது. அந்த உறுதியுடன் அவள் வெளியே வந்தாள். கவிதாவும் ரோசியும் இன்னும் உரையாடி கொண்டிருந்தார்கள். ஆராதனா எதுவும் சொல்லாமல் கதவின் பக்கமாக நடந்தாள். எங்க போற ஆராதனா என்று கவிதா கேட்டாள். கொஞ்சம் வெளியே போய் வாரேன் என்று சொல்லிவிட்டு மெதுவாக புன்னகைத்தாள். வேகமாக வீட்டு வாசலை தாண்டி விக்ரம் இருக்கும் வீட்டை நோக்கி நடந்தாள். விக்ரம் வீட்டு வாசலுக்கு சென்றவுடன் ஆராதனா கையை காலிங்கில் வைத்தாள். கதவு திறந்தது. விக்ரம் கதவிலேயே நின்றான். அவன் முகத்தில் இன்னும் அந்த கோபத்தின் சுவடு தெரிந்தது.
அம்மா வெளியே போயிருக்காங்க என்று அவன் சுருக்கமாக சொன்னான். ஆராதனா அவன் கண்களை கடுமையாய் பார்த்தபடி, தெரியும், உன்னை பார்க்க தான் வந்தேன் என்று உறுதியான குரலில் சொன்னாள். அவளது சொல் அவனை சற்று அதிர வைத்தது. ஆனால் அவன் கோபத்தோடு வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு நேராக தனது ரூமுக்குள் சென்று விட்டான். அவனது மேசையில் லேப்டாப்பும் கையில் மொபைலும். எப்பொழுதும் போலவே அவன் சுருக்கமாக வேலையை துவங்கியிருந்தான். ஆராதனா உள்ளே வந்து சற்று சிரிப்புடன், ஆன்ட்டி சொன்னாங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னு என்று கூறினாள். ஆனால் விக்ரம் அவளை பார்க்கவே இல்லை. அவனது கண்கள் இன்னும் திரையில் மட்டும். அந்த அலட்சியம் ஆராதனாவின் உள்ளுக்குள் வெடித்தது. ஒரு நிமிடம் பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு திடீரென்று அவனது கையில் இருந்த மொபைலை எடுத்துக்கொண்டாள். கொடு ஆராதனா என்று அவன் கோபமாக சொன்னான். அவள் உறுதியுடன், கண்டிப்பா தாரேன், ஆனால் அதுக்கு முன்னாடி சொல்லு, எதுக்கு என் மேல இப்படி கோவப்படுற என்று கேட்டாள். விக்ரம் அவளது கண்களை நோக்கி மெதுவாக சிரித்து கொண்டே, உன்கிட்ட கோவப்பட எனக்கென்ன உரிமை இருக்கு என்றான். வார்த்தை ஆராதனாவின் இதயத்தில் குத்தியது. அவள் கையில் இருந்த மொபைலை அவனிடம் கொடுத்துவிட்டு வெளியேற முயன்றாள். ஆனால் அந்த சமயம் விக்ரம் அவளது கையை பிடித்தான். அவள் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். நீ அந்த கௌதம லவ் பண்றியா என்று அவன் கேட்டான். ஆராதனா அசர்ந்து அவனை பார்த்தாள். ஒரு அதிர்ச்சி, ஒரு சின்ன கோபம் எல்லாம் கலந்த பார்வை. ஆராதனா அதிர்ச்சியுடன் அவனை நோக்கினாள். உன்கிட்ட கோவப்பட எனக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்டீங்க, இதை கேட்க எந்த உரிமையில வந்தீங்க என்று கோபமாக கேட்டாள். விக்ரம் அவளை விடவில்லை. அவன் கண்களில் எரிந்து கொண்டிருந்த அந்த சந்தேகம், பொறாமை, காதல் எல்லாம் சேர்ந்து ஒரு புயலாக இருந்தது. பதில் சொல்லிட்டு போ என்று அவன் அவளது கையை அவளது முதுகுக்கு பின்னால் கொண்டு சென்றான். அவளை நெருங்கியபடி அவன் சத்தமாக சொல்லு ஆராதனா என்று வலியுறுத்தினான். ஆராதனாவுக்கு அந்த நெருக்கம் வித்தியாசமாக இருந்தது. விக்ரம் என்ன பண்றீங்க என்று தடுமாறினாள். இன்று பதில் தெரிஞ்சாகணும் என்று அவன் கடுமையாய்.
இத்தோடு இந்த கதை இங்கே முடிகிறது நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளுடைய சேனலுக்கு கண்டிப்பாக Subscribe பண்ணுங்க. அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.